ஸ்ரீ கிருஷ்ணர் பக்தியும் ஞானமும் நிரம்பிய தெய்வீக காவியம். பண்டைய இந்தியாவின் மையப் பகுதியில் ஒரு தெய்வீக சக்தி பூமியில் அவதரித்தது. மர்ம ஒலிகள் மற்றும் அநீதியின் நிழலில் அவர் பிறந்தார். மகாவிஷ்ணுவின் அவதாரம், பிரேமையும் ஞானமும் கலந்த ஒரே உருவம். இவர்தான் ஸ்ரீகிருஷ்ணர். அவர் கோபிக்களுடன் ஆனந்தமாக நடனமாடியவர், ஒரு விரலால் மலையை தூக்கியவர், ஒரு முழு பேரரசின் விதியை மாற்றியவர். இது ஸ்ரீகிருஷ்ணரின் வாழ்க்கை, நித்தியமான சத்தியமும் ஆனந்தமும் கொண்ட தெய்வீக பாதை. கிருஷ்ணரின் பிறப்பு ஒரு கணிப்பின் தொடக்கம். மதுராவில் கொடிய அரசன் கம்சனின் ஆட்சியை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் ஒரு கணிப்பு எழுந்தது. உன்னுடைய அழிவை உன் தங்கையின் எட்டாவது மகன் ஏற்படுத்துவான். இந்த கணிப்பை கேட்ட கம்சன் பயமும் கோபமும் கொண்டான். தேவகியும் வாசுதேவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். கம்சன் அவர்களின் ஒவ்வொரு குழந்தையையும் கொடூரமாக அழித்தான். ஆனால் எட்டாவது மகனாக பிறந்த கிருஷ்ணருக்கு இறைவன் நேர்மையாக பாதுகாப்பளித்தான். அந்த இரவில் ஒரு அற்புதம் நடந்தது. சிறை காவலர்கள் தீவிரமான உறக்கத்திற்குள் சென்றனர். வாசுதேவரின் கட்டுகள் தானாகவே திறந்தன. சிறை கதவுகள் தானாகவே திறந்தன. கரை பாயும் யமுனை நதி குழந்தை கிருஷ்ணரை பாதுகாக்கும் தாயாக அமைந்தது. வாசுதேவர் தன் குழந்தையை கோகுலத்தில் உள்ள நண்பர் நந்தகோபர் மற்றும் யசோதை முன்னிலையில் பாதுகாப்பாக ஒப்படைத்தார். இனி கிருஷ்ணன் உலகுக்கு ரட்சகனாக வளரப்போகிறார். கிருஷ்ணர் சிறுவயதில் நிகழ்த்திய திருவிளையாடல்கள். கிருஷ்ணரின் பால்யம் திருவிளையாடல்களால் நிறைந்தது. இசையின் மாயம் கிருஷ்ணரின் இனிமையான புல்லாங்குழல் உலகத்தையே கவர்ந்தது. வெண்ணெய் திருடிய கதை. கோகுலத்தின் வீடுகளில் வெண்ணெய் திருடியும் மகிழ்ச்சியுடன் அதனை பகிர்ந்தும் மக்களை மகிழ்வித்தார். அசுரர்களை வீழ்த்தல். பூதனா, சகடாசுரன், கலியநாகன் போன்ற தீய சக்திகளை அழித்தார். ஒரு விரலால் மலை தூக்கியவர் கோவர்த்தன மலையை தனது சுண்டு விரலால் தூக்கி தனது பக்தர்களை கடுமையான புயலிலிருந்து பாதுகாத்தார். கிருஷ்ணரின் ஒவ்வொரு செயலிலும் தெய்வீக அர்த்தம் ஒளிந்திருந்தது. MAHABHARATத்தில் கிருஷ்ணரின் தெய்வீக பாத்திரம். கிருஷ்ணர் விளையாட்டு பிள்ளையாய் சுட்டித்தனமான குழந்தை பருவத்திலிருந்து யுக தர்மத்தை போதிக்கும் முழுதான தெய்வீகனானார். பெரும் குருக்ஷேத்திர போர் தொடங்கும் முன் அர்ஜுனனின் மனதில் குழப்பம் ஏற்பட்டது. தன் உறவினர்களை எதிர்த்து போராட அவனுக்கு மன வலிமை இல்லை. அப்பொழுது கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு பகவத்கீதையின் பிரம்ம அறிவை வழங்கினார். உன்னுடைய கடமையை செய், பலன்களைப் பற்றி கவலைப்படாதே. அனைத்து உயிர்களிலும் நானே இருக்கிறேன். நம்பிக்கையுடன் பக்தியுடன் என்னை அடைந்தால் நான் உன்னை காப்பாற்றுவேன். அந்த தருணத்தில் கிருஷ்ணர் தனது விஸ்வரூப தரிசனம் அளித்தார். பிரபஞ்சத்தின் முழு சக்தியும் தன்னுள் உள்ளதை காட்டினார். அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல, மனிதகுலத்திற்கே ஒரு ஆன்மீக வழிகாட்டியாக கிருஷ்ணர் அவதரித்தார்.
Krishna இன் வாழ்க்கை நமக்கு கொடுக்கும் பாடங்கள். தர்மத்தின் தேசம், நீதியின் மீது நிலைத்திருப்பவர்களை இறைவன் எப்போதும் காப்பாற்றுவார். தெய்வீக பாதுகாப்பு, யமுனையை கடக்கும்போது நடந்த அற்புதம் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு கடவுள் துணையாக இருப்பதை உணர்த்துகிறது. பக்தியும் ஆனந்தமும், Krishna ஆன்மீக வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாகவும் பிரேமையாகவும் இருக்க வேண்டும் என்று எடுத்துக்காட்டுகிறார். தீமையை வெல்லும் பரமசக்தி அசுரர்களை அழித்ததும் கோவர்த்தன மலையை தூக்கியதும் Krishna ஒரு ரக்ஷகனாக இருந்ததை சான்றளிக்கின்றன. பகவத்கீதையின் பேரருள், யாருக்கும் பயமில்லை, யாருக்கும் தயக்கமில்லை. தர்மம் எனும் வழியில் நடந்தால் இறைவன் துணையாக இருப்பார். அவன்தான் பரமாத்மா. உலகத்தை ஆளும் சக்தியும் மனித மனதிற்குள் இருக்கும் தெய்வீக ஒளியும் Krishna ரே. Krishna எவருக்கும் முடிவில்லா பிரம்மாண்டம். ஒரு சிறிய காணொளியில் Krishna இன் பரம தெய்வீக உண்மையை அடக்க முடியாது. சிறைச்சாலையில் பிறந்த ஒரு குழந்தை, பக்தர்களுக்கு ஆனந்தம் வழங்கிய மாடு காப்பாளர், குருக்ஷேத்திரத்தில் ஞானத்தை வழங்கிய தெய்வீக வழிகாட்டி, முழு பிரபஞ்சத்தையே உள்ளடக்கிய பரமாத்மா. Krishna இன் வாழ்வு ஒரு பக்தியின் பெரும் காவியம். இன்றும் அவரது வரலாறு மனித குலத்துக்கு வழிகாட்டியாக தர்மத்தின் உண்மை அர்த்தத்தை நமக்கு உணர்த்திக் கொண்டிருக்கிறது. ஸ்ரீ Krishna இன் திருநாமம் என்றும் வாழ்க.